வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமானது எதுன்னு கேட்டால் மனசை அடக்கிறது தாங்க. அதை பற்றி தாயுமானவர் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்காரு. தேஜோமயானந்தம் அப்படின்ற தலைப்பில் எழுதியிருக்காரு. அந்த பாட்டை கேளுங்க. கந்துக மதக்கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்க முதுகின் மேற் கொள்ளலாம், கட்செவி எடுத்தாட்டலாம், வெந்தழலின் ரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்றுண்ணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்தின் புகுதலாம், சலமேன் அடக்கலாம், கணன்மேல் இருக்கலாம், தன்னிகரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கின்ற திறம் அரிது, சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேஜோமயானந்தமே. அதாவது வந்து குதிரை, கந்துக மதக்கரி, கந்துகன்னா குதிரைன்னு நினைக்கிறேன், மதக்கரின்னா கரின்னா யானை, இதையெல்லாம் நம்ம வசப்படுத்திடலாம். கரடி புலி இதோட வாயை கூட கட்டிடலாம். சிங்கத்து மேலே ஏறி முதுகு மேலே ஏறி உக்காந்துட்டு சவாரி பண்ணலாம். கட்சவி எடுத்தாட்டலாம். கட்சவினா பாம்பு, பாம்பை வந்து மகுடி ஊதி அதை ஆட்டு வச்சிடலாம் நம்ம. வெண்தழலின் ரதம் வைத்து ஐந்து லோகத்தையும் வேதித்து விற்றுண்ணலாம். அதாவது ரசவாதம். அந்த காலத்துலலாம் வந்து தகரம் இரும்பு இதை கூட பொண்ணா மாற்றக்கூடிய அந்த வித்தை தெரிஞ்சவங்க இல்லையா, அந்த மாதிரி ரசவாதம் பண்ணி நம்ம அதெல்லாம் கூட வித்து சாப்பிடலாம். வேறொருவர் காணாமல் உலகத்தில் உலாவலாம். மற்றவர் கண்களுக்கு த தெரியாம இந்த சித்து வேலையெல்லாம் செஞ்சு நம்ம நடக்கலாம். விண்ணவரை ஏவல் கொள்ளலாம். விண்ணவர்னா தேவர்களை கூட ஏ அவங்கள கூட நம்ம அடிமை கொள்ளலாம். சந்ததமும் இளமையோடு இருக்கலாம். எப்பவும் இளமையாக கூட இருக்க முடியும். மற்றொரு சரீரத்தின் புகுந்தலாம். கூடு விட்டு கூடு பாயறது சொல்றாங்களா, அது கூட பண்ணலாம். சலமே நடக்கலாம். ஜலத்து மேல நடக்கலாம். கணன் மேல் இருக்கலாம். ஆஹ் அதாவது நெருப்பு மேல கணன் மேல் இருக்கலாம்னா நெருப்பு மேல இருக்கலாம். தன்னிகரில் சித்தி பெறலாம். சித்தியும் பெற முடியும். சிந்தையை அடக்கியே சும்மா இரு. சிந்தையை அடக்கி, அதாவது சிந்தம், சிந்தைனா உள்ள மனசை அடக்கி சும்மா இருக்கிற அது அந்த ஒண்ணுதான் ரொம்ப பெரிது, அதாவது கஷ்டம், ரொம்ப கடினமானது அப்படின்னு சொல்லி தெய்வமே என்னை காப்பாத்துன்ற மாதிரி தேஜோமயானந்தமேனு தாயுமானவர் எழுதியிருக்காரு பாருங்க. ரொம்ப அருமையான பாடல். இந்த பாடல் வந்து கூகுள்லேயும் கிடைக்கிறது. நான் வந்து முனைவர் கு ஞான சம்பந்தன் அவருடைய உரையிலிருந்து கேட்டு தெரிஞ்சிருந்தா ரொம்ப அருமையா இருக்கு. கூகுளில் கிடைக்கிறது, போய் படிச்சு பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா தமிழ், கேட்க கேட்க இனிமையா இருக்கு.